வீடியோவில் சட்ட நடவடிக்கை கடிதத்தை எப்படி மிஷினில் டைப் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இதில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுவும் இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இப்போது இதுக்கான கேல்குலேஷன் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த மிஷினில் எப்படி டைப் பண்ணலான்றதை பார்ப்போம். இன்னொன்று, இந்த லெட்டரில் வந்து இந்த மேல்முறையீட்டாளர்களுக்கான வழக்குரைஞர்கள், அதுக்கப்புறம் எதிர்முறையீட்டாளர்களுக்கான வழக்குரைஞர்கள், இந்த இடத்துல நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா இதுக்கான தெளிவான விளக்கம் உங்களுக்கு தெரியும். இப்போது இந்திய உச்ச நீதிமன்றம், இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த லெட்டருக்கு சென்டர் பண்ணுவோம். மொத்தம் எத்தனை கவுண்டிங் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா அது பாருங்க, இந்த சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்து அடிக்கணும். ஓகேங்களா? இங்கே ஸ்பேஸ் கிடையாது. இப்போ இந்திய உச்ச நீதிமன்றம் 15 லெட்டர் இருக்குது. இப்போ நம்மளுக்கு மார்ஜின் எவ்வளோ, 10 to 60. ஓகேங்களா? 10 to 60 degree. நம்மளுக்கு மொத்தம் நடுவில் 50 ஸ்பேஸ் இருக்குது. 50 ஸ்பேஸ்க்குள்ளே தான் இதை அடிக்க போகிறோன்றதுனால 50லேருந்து இந்த 15 மைனஸ் பண்ணிக்கோங்க. வர வேல்யூவை 2ஆல் டிவைட் பண்ணி 10 ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான டிகிரி கிடச்சிரும். இப்போ இதை 28 டிகிரி விட்டு இந்திய உச்ச நீதிமன்றம்ன்றதை சென்டர் பண்ணி அடிக்க போகிறோம். சரிங்களா? இந்திய உச்ச நீதிமன்றம் அடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் லைன்லேயே அண்டர்லைன் பண்ணணும். ஏன்னா இது யார் அனுப்புகிறாங்களோ அவங்கள என்ன பண்ணுவோம், நம்ம போல்ட் பண்ணி காட்டுவோம் இல்லைங்களா, அதுக்காக. முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இங்கே பாருங்கள், முன்னிலை மாண்புமிகு நிதி அரசர், இதை வந்து நீங்கள் சென்டர் பண்ணணும். இது மொத்தம் எத்தனை கவுண்ட் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. கவுண்ட் பண்ணிவிட்டு 50லேருந்து மைனஸ் பண்ணி வர வேல்யூ 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா, டிவைட் பண்ணி அது கூட 10 ஆட் பண்ணிங்கன்னா இதுக்கான டிகிரி கிடச்சிரும். இங்கே பாருங்கள், முன்னிலை மாண்புமிகு நிதியரசர், இது வரைக்கும் தான் நீங்கள் சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த லைனை மா எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுலேருந்து மடக்கி அடிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த லைன் அடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இதோட கண்டினியூஷன் அவங்களோட நேம் வருது. ஓகேங்களா? இந்த நேமில் பாருங்கள், இங்கே மாண்புமிகு அப்படின்னு நீங்கள் மா எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு நேராக மடக்கி அடிக்க போகிறீங்க. இன்னொன்று இங்கே பாருங்கள், திருமதின்னு கொடுத்துட்டு மதிய நீக்குக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் திரு டாட்டு ஒரு ஸ்பேஸு எஸ் டாட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு அவங்களோட நேமை அடிக்க போகிறீங்க.
திரு புள்ளி ஒரு ஸ்பேஸு எஸ், ஓகேங்களா? புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு அவங்களோட நேம், அவரோட நேம் அடிச்சிட்டிங்க. இப்போது இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் லைனில் மற்றும் மட்டும் இருக்குது. இதை இங்கே இப்படி ஸ்டார்ட் பண்ணிங்க, இங்கேருந்து மாலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வராது. இப்போது இந்த மற்றுமை மாண்புமிகு நிதியரசருக்கு, இது பாருங்க, இங்கேருந்து இந்த மாண்புமிகு நிதியரசர் ஃபர்ஸ்ட் லைன் இருக்கு இல்லையா, இதுக்கு சென்டர் பண்ணி அடிச்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு வெறும் சின்ன ஒரு வேர்டு தானே இங்கே வருது, அதனால் இதுக்கு இது சென்டர் பண்ணிக்கிறோம். அப்படி பார்த்தா உங்களுக்கு முன்னாடி அந்த ஸ்பேஸ் விட்டுட்டு மற்றும் அடிப்பீங்க, அடித்தா பின்னாடி 4 ஸ்பேஸ் வரும். ஏன்னா ஆட் நம்பர் வருது, சரிங்களா? 9 வருது. இது ரெண்டாக பிரிக்கிறீங்க, பிரித்தா 5 4 வருது. 5 ஸ்பேஸ் முன்னாடி விட்டுட்டு அடிக்கணும். மாண்புமிகுலேருந்து இதை பாருங்க, மற்றும் அடித்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் லைனில் மாண்புமிகு நிதியரசர் அவரோட இன்னொரு ஜட்ஜோட நேம். இதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. இந்த லெட்டரோட நம்பர் வருது, அடிச்சிடுங்க. இதையும் சென்டர் பண்ணி அடிக்கணும். இது மொத்தம் எத்தனை கவுண்ட் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிங்கன்னா 17 கவுண்ட் வருது. ஸ்பேஸ் இதை வந்து நீங்கள் 50லேருந்து மைனஸ் பண்ணி வர வேல்யூ 2ஆல் டிவைட் பண்ணி 10 ஆட் பண்ணிங்கன்னா இதுக்கான டிகிரி கிடச்சிடும். இபி டாட்டு ஒரு ஸ்பேஸு என். இது முடிஞ்சதும் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. விட்டுட்டு யார் மேல்முறையீட்டாளரோ அவங்களோட இங்கே பாருங்கள், இது முடிஞ்சதும் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. இங்கே யார் மேல்முறையீட்டாளர், இங்கே பாருங்கள், மேல்முறையீட்டாளர் மேலே போது எதிர்முறையீட்டாளர் கீழே வராங்க. இப்போது இவங்களோட அட்ரஸ், மேல்முறையீட்டாளர்களுக்கான அட்ரஸ் வந்து லெஃப்ட் சைட் கார்னர் பண்ணி அடிக்க போகிறீங்க. இங்கே வந்து மேல்முறையீட்டாளரை மொத்தம் எத்தனை கவுண்ட் இருக்குன்னு பாருங்கள். கவுண்ட் பண்ணி ரைட் சைட் கார்னர் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் 60லேருந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணி வர வேல்யூ அப்படியே டிகிரியாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் எதிர்முறையீட்டாளர்களுக்கும், சரிங்களா?
இப்போ பாருங்கள், இதில் 3 லைன் இருக்குது. ஓகேங்களா? கம்பெனியோட அட்ரஸ்ஸு 3 லைன் இருக்குது. இப்போது இந்த லைனை மொத்தமாக நீங்கள் 3 லைனை அடிச்சுட்டு லாஸ்ட் லைன் எங்கே வருதோ அதுக்கு நேராக தான் இந்த மேல்முறையீட்டாளர்களை அடிக்கணும். சரிங்களா? இப்போது இந்த கம்பெனியோட நேம் கண்டினியூஷன் இருக்குது. இப்போ இதை மடக்கி இங்கே அடிக்கிறப்போ முன்னாடி 2 ஸ்பேஸ் விட்டுட்டு கண்டினியூஷனை அடிக்கணும். இப்போது லிமிட்டட் மற்றும் பலர் அடிச்சிட்டிங்களா? இந்த லைனுக்கு நேராகவே இப்போ மேல்முறையீட்டாளர்களை அடிக்கணும். 46 டிகிரி விட்டு இப்போ மேல்முறையீட்டாளர்கள் அடிக்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், 60 டிகிரிக்கு நேராக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இப்போது இங்கே எதிர்முறையீட்டாளர்களுக்கான அட்ரஸ் அடிக்க போகிறீங்க. இதுவும் லெஃப்ட் சைட் கார்னரில் வந்துடும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து எதிர் இருக்கு இல்லைங்களா? இது வந்து யார் யாருக்கு எதிராக பண்ணுறாங்க, இது முறையிடுறாங்க அப்படின்றது தான் இதுக்கான விளக்கம். ஓகேங்களா? அப்போது இங்கே நீங்கள் மேல்முறையீட்டாளர் அடிச்சுட்டு அதுக்கு அடுத்து அந்த அட்ரஸ் முடிஞ்சதும் எதிர் இங்கே சென்டர் பண்ணி அடிக்கணும். அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து யாருக்கு இது போகுது, யார் வந்து எதிர்முறையீட்டாளர், ஓகேங்களா, அவங்களோட அட்ரஸை அடிக்கணும். எதிரை வந்து நம்ம எப்பயுமே சென்டர் பண்ணி அடிக்கணும். சென்டர் பண்ணால் மொத்தம் இது எத்தனை கவுண்ட் இருக்கோ கவுண்ட் பண்ணி 50லேருந்து மைனஸ் பண்ணி வர வேல்யூ 2ஆல் டிவைட் பண்ணால் இதுக்கான டிகிரி கிடச்சிடும். அடிச்சிட்டிங்க எதிரை சென்டர் பண்ணி, அதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கே யார் மேல் எதிர்முறையீட்டாளருக்கான அட்ரஸை அடிக்க போகிறீங்க.
அடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட் லைன் கண்டினியூஷன் இருக்குது. முன்னாடி 2 ஸ்பேஸ் விட்டுட்டு நீங்கள் கண்டினியூஷனாக அடிக்க போகிறீங்க. இப்போது இந்த லைனுக்கு நேராக எதிர்முறையீட்டாளரை ரைட் சைட் கார்னர் பண்ணி அடிக்க போகிறீங்க. எதிர்மேல் முறையீட்டாளர் அடிக்க போகிறீங்க. அடிச்சுட்டு இதை பாருங்கள், இதுவும் கரெக்டாக 60க்கு நேராக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. இதில் தான் நிறைய குழப்பம் இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போது 2 பேர் இருக்காங்க இல்லைங்களா, மேல்முறையீட்டாளரும் எதிர் மேல்முறையீட்டாளரும் இருக்காங்க. இப்போது மேல்முறையீட்டாளர்களுக்கான வழக்குரைஞர்கள் அவங்களுக்காக யார் வாதாடுறாங்களோ அவங்களோட அட்வொகேட்ஸ் நேம், அதாவது வழக்குரைஞர்கள் நேம் இங்கே வரும். ஓகேவா? எதிர்மேல்முறையீட்டாளர்களுக்கான வழக்குரைஞர்கள் யாரோ அவங்களோட நேம் இங்கே வரும். இப்போ பாருங்கள், ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா 5 ஸ்பேஸ் விட்டுட்டு நீங்கள் அடிச்சிருவீங்க. இப்போது இதில் ஒரு லைன் பெருசாக இருக்குது, ஒரு லைன் சின்னதாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ஃபஸ்ட் லைன் இருக்கு இல்லைங்களா, இதில் ஃபஸ்ட் லைன், இதில் ஃபஸ்ட் லைன், இது ரெண்டுத்துல எது பெருசுன்னு பாருங்கள். அந்த பெரிய லைனுக்கு 5 ஸ்பேஸு. ஓகேங்களா? இப்போது எதிர்மேல்முறையீட்டாளர்களுக்கான இதுதான் வந்து பெருசாக இருக்குது, இங்கேருந்து 5 ஸ்பேஸு. ஓகேங்களா? இப்போ மேல்முறையீட்டாளர்களுக்கானது, இப்போ மேல்முறையீட்டாளர்கள் வந்து சின்னதாக இருக்குது. அப்போது எதிர்மேல்முறையீட்டாளர்கள்லேருந்து 5 ஸ்பேஸு. இங்கே கூட எக்ஸ்ட்ராவாக இங்கே எத்தனை வேர்டுக்கு லெட்டருக்கு அதிகமாக இருக்குது, 3 லெட்டர் அதிகமாக இருக்குது. அப்படின்னா மேலே வந்து 8 ஸ்பேஸும் கீழே இதுலேருந்து 5 ஸ்பேஸு. மேலே இது இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து 5 ஸ்பேஸ் விட்டுட்டு இதை அப்படியே டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு அடிச்சிருவீங்க. இப்போது மேலே சின்னதாக இருக்கிறதுனால இங்கேருந்து 5 ஸ்பேஸு, கூட எக்ஸ்ட்ராவாக எத்தனை லெட்டர் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 5 ஸ்பேஸு, எக்ஸ்ட்ராவாக 3 லெட்டர் இருக்குது, அதனால 8 ஸ்பேஸ் மேலே வருது. இங்கே பாருங்க, ஒரு நேம் இருந்துச்சுன்னா இந்த கோலன் இந்த ரெண்டாவது லைன் முடிகிறப்போ நம்ம அடிப்போம். இங்கே 2 நேம் இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, மேல் முறையீட்டாளர்களுக்கான அப்படின்னு அடிச்சுட்டு இங்கேருந்து ஸ்பேஸ் எத்தனை ஸ்பேஸோ அத்தனை. இங்கே பாருங்க, ஈவனாக இருந்தால் 5 ஸ்பேஸு, ஒன்று பெருசாக இருந்துச்சுன்னா எது பெருசாக இருக்கோ அதுலேருந்து 5 ஸ்பேஸ். இங்கே வந்து கீழே வந்து எதிர் மேல் முறையீட்டாளர்களுக்கானதாக பெருசாக இருக்குது, அதனால இங்கே 5 ஸ்பேஸு, கூட இருக்க வேர்டை வந்து அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ இங்கே 8 ஸ்பேஸ் வருது. ஓகேங்களா? இப்போ விட்டுட்டு இங்கே இந்த கோலனுக்கு நேராகவே ஃபஸ்ட்டு அட்வொகேட் நேமாக அடிச்சிடுறீங்க. கோலன் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு ஃபஸ்ட்டு நேம். ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட் லைனில் வழக்குரைஞர்கள், அதாவது இதோட கண்டினியூஷன் இருக்குது, அதனால முன்னாடி 2 ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த லைனுக்கு நேராக ரெண்டாவது அட்வொகேட் நேமாக அடிக்க போகிறோம். இப்போது இங்கே மேல்முறையீட்டாளர்களுக்கான வழக்கறிஞர்கள் நேமை அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டு எதிர் மேல்முறையீட்டாளர்களுக்கான அடிக்க போகிறோம். இங்கேருந்து பாருங்கள், இப்போ 5 ஸ்பேஸ் விட்டிங்கன்னா கரெக்டாக வரும். பாருங்க, இப்போ நம்ம இங்கே 8 ஸ்பேஸ் விட்டோம் இல்லைங்களா மேலே, இப்போ இங்கே 5 ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இங்கே இதுதான் பெருசு, இங்கேருந்து 5 ஸ்பேஸ் விட்டதும் ஈவனாக வருது. இங்கே ரெண்டாவது லைன்லேயும் கண்டினியூஷன் இருக்குது, அதனால் முன்னாடி 2 ஸ்பேஸ் விட்டுட்டு அடிக்கிறேன்.
ம்.
இதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கே பாருங்கள், உள்ள பேராகிராஃப் இருக்குது, பேராகிராஃபை நம்ம அடிக்க போகிறோம். பேராகிராஃபுக்கு இங்கே பேரா நம்பர் வராது. எப்பயுமே நியூ பேரா ஸ்டார்ட் பண்ணுறோன்னா என்ன பண்ணுவோம், 5 ஸ்பேஸ் விட்டு அடிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி அடிக்க போகிறீங்க. ஓகேங்களா? இது first para, second para, third para. உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள். இங்கே வந்து ஸ்பேஸ் ஜாயின்.
அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எதிர் இருக்குது. எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம எதிர்க்க இங்கே அடிக்கணும் அப்படின்னு எங்கேயுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. பட் எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க 2 பேர் தான் எதிர்பார்ட்டி. ஓகேங்களா? இவங்க தான் வந்து மேல்முறையிடுறாங்க, இவங்க வந்து எதிர்முறையீட்டாளர். அப்போனா இவங்க 2 பேர் தான் ஆப்போசிட் பார்ட்டி. இங்கே வந்து இவங்க வழக்கறிஞர்கள் தான். சரிங்களா? அப்போனா அதனால எதிர் வந்து இங்கே தான் வரும்.
ஓகே.
இது முடிஞ்சதும் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. விட்டுட்டு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நியூ பேராக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ இந்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள். இங்கேருந்து 5 ஸ்பேஸ் தள்ளி அடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் இம்பார்ட்டன்ட், இங்கே பாருங்கள் உத்தரவு, இதை பாருங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்து கீழே உத்தரவு கொடுத்துருக்காங்க. உத்தரவை நம்ம சென்டர் பண்ணி அடிக்கணும். சென்டர் பண்ணி அடிச்சுட்டு கீழே ஐஃபன் அடிக்கணும். ஓகேங்களா? அது முடிஞ்சதும் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கேருந்து தான் பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் பேராக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ், ஒரு ஒரு பேராக்கும் நியூ பேரான்றப்போ முன்னாடி 5 ஸ்பேஸ் விடுவோம் இல்லைங்களா? அது மாதிரி விட்டு அடிச்சிருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பிறப்பிக்கப்பட்டக்கு ஸ்பேஸ் விட்டு அடிச்சிருக்காங்க. அதை வந்து சேர்த்து அடிக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையில் உள்ளக்கு இதை இந்த ரூ எடுத்துகிட்டு லூ அடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் டபுள் ஸ்லாஷ் கொடுத்து ஆப்பா கொடுத்துருக்காங்க. ஆப்பானா அடுத்த பற்றி, இந்த டபுள் ஸ்லாஷ் வந்துச்சுன்னா அடுத்த பத்தின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே 2 சுழி நீ எடுத்துகிட்டு 3 சுழி நீ ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள் இன்னொன்று இதுவும் பற்றி தான், செலவு தொகை இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் 5 ஸ்பேஸ் விட்டு அடிச்சிருங்க. பதிவாளர் பாருங்கள், பர்டிகுலராக இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே அடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் தான் பத்தி, பத்தி வரைக்கும் நம்ம அடிச்சு முடிச்சிருவோம். ஓகேங்களா? இங்கே பாருங்க உத்தரவு இருக்குது. உத்தரவு நம்ம சென்டர் பண்ணி அடிக்கணும். அது கீழே ஐஃபன் வரும். ஓகேங்களா? அடிச்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு பேராகிராஃப், நியூ பேராக்கு என்ன பண்ணுவோம், முன்னாடி 5 ஸ்பேஸ் விடுவோமா, அது மாதிரி 5 ஸ்பேஸ் விட்டுட்டு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போது செலவு தொகை இல்லை வரைக்கும் அடிச்சு முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் பதிவாளர் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கீழே எடுத்துகிட்டு வந்து அடிக்க சொல்லியிருக்காங்க, மாற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பேராகிராஃப் முடிஞ்சதும் இங்கே கையொப்பம் இடுவாங்க இல்லைங்களா, அதுக்காக 4 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு பாருங்க பதிவாளரை நம்ம ரைட் சைட் கார்னர் பண்ண போகிறோம். இப்போ மொத்தம் பதிவாளர் எத்தனை இருக்குது, 1 2 3 4 5 6 7 இருக்குது. 60லேருந்து உங்களுக்கு 7 கவுண்ட் போச்சு அப்படின்னா மீதி உங்களுக்கு 53 கிடைக்கும். 53 டிகிரி விட்டுட்டு நீங்கள் பதிவாளரை இங்கே இறக்கி அடிக்க போகிறீங்க 4 லைன் ஸ்பேஸ் விட்டு.
ஓகே.
பதிவாளர் அடிச்சிட்டோம். இது பாருங்க கரெக்டாக 60ல் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு பெறுநர் யாருக்கு இது போகுது. ஓகேங்களா? பெறுநர் அட்ரஸை லெஃப்ட் சைட் கார்னர் பண்ணி அடிச்சிடுங்க. பெறுநர் அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு நெக்ஸ்ட் லைன்லேயே அவங்களோட அட்ரஸ் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட் லைனில் அட்ரஸ்ஸு கண்டினியூஷன் ரெண்டாவது லைனில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் லைன் அடிச்சுட்டு அடுத்த லைன் அடிக்கிறப்போ முன்னாடி 2 ஸ்பேஸ் விட்டு அடிக்க போகிறோம். இரு தரப்பினருக்கான கற்றறிந்த வழக்குரைஞர்கள். இப்போது வழக்குரைஞர்கள் வந்து ரெண்டாவது லைனாக இருக்குது. ஸோ இது வந்து இதோட கண்டினியூஷன், அதனால் முன்னாடி 2 ஸ்பேஸ் விட்டுட்டு வழக்குரைஞர்களை அடிக்க போகிறோம்.
இங்கே பாருங்கள், எடுத்தாச்சு. இன்னொன்று, நீங்கள் சீனியருக்கு லெட்டர் அடிக்கிறப்போ பேப்பரை கொஞ்சம் மேலே ஏற்றி போடுங்க. அப்போ தான் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி லாஸ்ட்டில் வந்து அடிக்க முடியாமல் போகும். அதை என்ன பண்ணுங்கள், திரும்ப இன்னொரு ஷீட் போட்டு அடித்து முடிச்சுட்டு வாங்க. இடம் இல்லைன்னு அடிக்காமல் விட்டுட்டு வந்துடாதீங்க. இப்போ நான் அடிச்சுட்டு வரப்போ இந்த முன்னிலைக்கு கீழே ஐஃபன் போடலை. இந்த முன்னிலை இந்த மாண்புமிகு நிதியரசர் அடிச்சுட்டு நெக்ஸ்ட் லைனில் இந்த முன்னிலைக்கு கீழே ஐஃபன் அடிக்கணும். அதை நான் திருப்பி அடிச்சுட்டேன், நீங்கள் அதை பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போது அதே மாதிரி அடிச்சுட்டு இந்த ஐஃபன் அடிச்சுட்டு அந்த லைனுக்கு நேராகவே திரு டாட்டு எஸ் டாட்டு அப்துல் நாசிர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நேமை அடிச்சிடுங்க. இப்போது இந்த லெட்டரை எப்படி டைப் பண்ணணுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கேளுங்க.